Tamil viral நண்பர்களுக்கு வணக்கம். இறந்தவருடைய ஆன்மா கூட நிகழ்காலத்தில் இருக்கவங்க பேசணும்னு நினச்சா அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை தான் ஓஜோ போர்ட்ஸ். இதை ஸ்பிரிட் போர்ட்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த போர்டானது மரப்பலகையில் செஞ்சுருக்கும். ஏ முதல் ஜெட் வரை ஆங்கில எழுத்துக்கள் வரிசையாக எழுதப்பட்டிருக்கும். அதுக்கு கீழே எஸ் மற்றும் நோங்கிற எழுத்துக்கள் எழுதியிருக்கும். கீழே குட் பைன்னு எழுதியிருக்கும். இந்த முறையை பயன்படுத்துறது மூலியமாக ஆல்ரெடி இறந்தவங்களோட ஆன்மா கூட நம்ம பேசலாம். அதன் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை அந்த ஆன்மா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓஜோ போர்ட்ஸை பற்றின ஆய்வுகளும் கட்டுரைகளும் தொடர்ந்து நிகழ்ந்த வண்ணமே தான் இருக்கு. ஓஜோ போர்ட்ஸ் எப்பொழுதுமே மரப்பலகையில தான் எழுதப்பட்டிருக்கும். ஆன்மா கூட பேசணும்னு நினைக்கிறவங்க 2 பேருக்கு மேலே ஒரு தனி அறையில் உட்காந்து முயற்சி செய்யணும். அந்த அறையில் எந்த விதமான எலக்ட்ரிக்கல் டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். வீட்டுக்குள்ள ஒரே ஒரு மெழுகுவத்தியோட வெளிச்சத்தை தவிர வேற எந்த வெளிச்சமும் இருக்கக்கூடாது. ஒரே ஒரு மெழுகுவத்தியை அந்த போர்டு பக்கத்தில் பருத்தி வச்சுக்கிட்டு எஸ் அல்லது நோக்கு நடுவில் ஒரு 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைக்கணும். அந்த 1 ரூபாய் நாணயத்து மேலே அந்த ரூமில் இருக்க எல்லாரும் தங்களோட ஆள்காட்டி விரலை மெதுவாக அழுத்தம் இல்லாமல் வைக்கணும். எல்லாரும் மனதை ஒருநிலைப்படுத்தி கண்களை மூடி பக்கத்தில் இருக்கிற ஆத்மாவை அழைச்சிங்கன்னா அதனுடைய சக்தியானது அந்த 1 ரூபாய் நாணயத்துக்குள்ளே நுழையும். அடுத்த சில நொடிகளில் அந்த மெழுகுவத்தி அணையலாம் அல்லது அணைஞ்சு மீண்டும் எரியலாம். இது அந்த ஆத்மாவானது அந்த அறைக்குள்ளே வந்துருச்சுங்கிறத புலப்படுத்துது. இந்த நேரத்தில் அந்த 1 ரூபாய் நாணயமானது ஒவ்வொரு எழுத்தாக நகர்ந்து நம்ம கேட்ட கேள்விக்கான சரியான பதிலை அந்த ஆத்மா சொல்ல முயற்சிக்கும். இந்த செயலில் இருக்கக்கூடிய ஆபத்து என்னென்னா, எக்காரணத்திற்கொண்டும் இந்த முறையை முயற்சிக்கக்கூடியவங்க அந்த முயற்சியிலேருந்து பாதியிலேயே வெளியாகக்கூடாது. முறையாக அந்த ஆத்மாவை வழி அனுப்ப வைக்கலைன்னா அந்த ஆத்மாவானது அந்த அறைக்குள்ளாரையே இருக்கும். இந்த மாதிரி பேராநார்மல் ஆக்டிவிட்டீஸை பற்றின ஆய்வுகள் அமெரிக்கா போன்ற நகரங்களில் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே வருது. பலர் இந்த முயற்சியை செய்யும் போது இறந்ததாகவும் அவர்கள் குடும்பத்தில் தொடர்ந்து அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்ததாகவும் குறிப்புகள் இருக்கு. பலரது மனநிலையும் இந்த ஓஜோ போர்ட்ஸின் பயன்பாட்டால் மாறி இருக்கிறதா சொல்லப்படுது.
இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க கமெண்ட்ஸை தெரிவிக்கலாம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.